AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால். இந்த மாதம் முழுவதுமே சனி வந்து வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் வந்து துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் வந்து துலாம் ராசியில பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் வந்து துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து கன்னி ராசியில பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு வந்து கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து கும்ப ராசியிலையும், கேது வந்து சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சூரியன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். வக்ர சனியோட பார்வையும் உங்க ராசியில இருக்குது. உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாரு. கும்பராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவு கூடும். எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வர முடியாத அளவுக்கு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. கேது வந்து உங்க ராசியிலேயே இருக்கிறாரு. ராசி அதிபதி பலமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த கஷ்ட ராசி அதிபதி அப்படிங்கிறவரு பலமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே தாங்க முடியும். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதி சூரியன் நீச்சம் பெறுவதால எல்லா காரியத்திலையும் அமைதியா இருக்கணும். மன அழுத்தம், குழப்பம் எல்லாமே அதிகரிக்கும் உங்களுக்கு. சூரியன் இந்த மாதம் முழுவதும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரனுடைய ராசியில சூரியன் வரும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது உண்டு. அதன் மூலியமா உங்களுக்கு ஒரு சில காரியங்கள் அப்படிங்கிறது நிதானமா நடக்கும். வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். எவ்வளவு வளர்ச்சி ஏற்பட்டாலும் எவ்வளவு பணம் வந்தாலும் அடுத்த நிமிடமே உங்களுக்கு செலவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மாதத்தின் தொடக்கத்துல குரு வந்து கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது லாபஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வந்த குரு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வரப்போறாரு.
அப்ப விரயங்கள் அப்படிங்கறது அதிகரிக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் சுப விரயங்களா மாத்திக்குங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாவோ கல்யாண சம்பந்தமாவோ கடல் தாண்டி சென்று பணிபுரியவோ இல்லை ஏதேனும் முயற்சி இதுல இந்த மூன்று விஷயத்துல செய்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியில வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்குண்டான வெற்றி முழுதும் கிடைக்கலனாலும் அதற்குண்டான அடுத்த அடியை நோக்கி நீங்க எடுத்து வைக்க போறீங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு அப்படிங்கறது அதிகரிக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்திருந்த பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மாதத்துல அனைத்து காரியங்களையும் பொறுமையாவும் நிதானமாவும் செய்துக்கிறது நல்லது. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிராதித்ய யோகத்தை உருவாக்குவதால தொழில்ல வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரும். சகோதரர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கும். முயற்சிகள் அப்படிங்கிறது எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவு முன்னேற்றம் இருக்கும். சகோதரர்கள் மூலமாலாம் உதவிகள் கிடைக்க போகுது. தொழில் ரீல தொழில இருந்துட்டு வந்த தடை, வியாபாரத்துல இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. புதன் வந்து விருச்சிக ராசிக்கு வரும்போது குருவோட பார்வையும் பெறுவதால கண்டிப்பா உங்களுக்கு பல நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவு இருக்கும். இந்த மாதம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு போறாரு. நாலாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுகஸ்தானத்துல செவ்வாய் பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அற்புதமான நேரமா இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும், சந்தோஷம் அதிகரிக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. தாய் தந்தையரின் மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு அப்படிங்கிறதே கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபம் உண்டு. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கும். இதுவரைக்கும் வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனத்துல இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. பெற்றோர் உங்களுடைய ஆரோக்கியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. நான்காம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு வரும்போது மன ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்சுட்டு வந்த அவமானங்கள் எல்லாமே நீங்கி பெயரும் புகழும் கிடைக்கும். இழந்த சொத்து, இழந்த பணம் இதெல்லாமே மீண்டும் கிடைக்க போகுது. தொழில வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா நண்பர்கள் வட்டாரத்துலலாம் ஏதாவது வன்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் வரலாம். அப்ப கொஞ்சம் கூடுதல் கவனத்தை குழந்தைங்க மேல வைக்கணும். பள்ளி செல்லக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே ஒழுங்கா படிக்கிறாங்களா அப்படின்னு டீச்சர்ஸுங்கள்ட்ட ஒரு தடவை ஸ்கூலுக்கு போய் கேட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் போறாரு. புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்கு அப்படிங்கிறதால அமைதியான வாழ்க்கைக்கு அடிகோலும் விதத்துல உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல சகாயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. அதே மாதிரி முக்கியமான விஐபிகளுடைய அறிமுகம், அவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கிறதால ஒரு சில காரியம் அப்படிங்கிறது சிறப்பாகவே நடக்கும். பொது குறிப்பா பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது பரவி இருக்கும். வியாபாரம் தொழில் செய்யறவங்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொழில் உத்தியோகம் செய்யறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய இலாக்கா அப்படிங்கிறத மாற்றப்படலாம். மாணவர்கள்லாம் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்தி படிக்கணும். வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எந்நேரமும் உங்களுடைய கவனம் அப்படிங்கிறது ஃபோன்லையும் விளையாட்டுலையும் இல்லாம படிப்புலையும் கொஞ்சம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். பெண்களுக்கெல்லாம் குடும்பத்துல வேலைப்பளு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வரவும் செலவும் உங்களுக்கு சமமாவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் நிதானத்தோடு இருக்கணும். இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசிக்காரர்கள் பொருளாதார நிலையில எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் இந்த மாதம்னு பார்த்தோம்னா செலவு தான் கூடுதலா இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. சனி வக்கரமா இருக்கிறதால திருமண வரன் அப்படிங்கிறது உண்டு. கடன் விலகும், நோய் விலகும், வேலைவாய்ப்பு இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனி வக்கரமா இல்லை அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துகிட்டு இருக்கும். அவர் வக்கரமா இருக்கிறதால அந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்துல கடன் வாங்காம இருக்கிறத வச்சுக்கிட்டு செவ்வனவே வாழ கற்றுக்கொள்ளுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஐப்பசி மாதம் சிம்மராசிக்காரர்கள் பிரதோஷ நாட்களையும் சிவராத்திரி நாட்களையும் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சா சித்தர் வழிபாடு செய்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமா இந்த ஐப்பசி மாதம் இருக்கும். காலையில எழுந்து நீராடிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவானை வழிபடுவதன் மூலம் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கும்.